Hi friends, welcome to our channel A P J Set Win. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை. ஸோ அதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்டிங் விட்டுருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ அறிவிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்க அலுவலகத்தில் அலுவலக உதவிகளுக்கான அந்த பணியிடங்க தான் நிரப்ப போகிறாங்க. ஸோ இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அதை எப்போ இது பண்ணால் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து அந்த ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ இதான் அதற்கான லாஸ்ட் டேட். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் உதவி அலுவலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்ளுதல் மற்றும் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவுதல். ஸோ இதான் அந்த ஆஃபீஸில் வந்து அந்த ஹையர் அத்தாரிட்டிக்கும் அவங்க அலுவலகத்தில் என்ன ஃபண்ட்ஸ் நடக்குது அவங்களுக்கு உதவி பண்ணவங்க தான் இந்த நியமனம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்க சேலரி வந்து இருக்குது. ஸோ வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது என்ன பண்ணி கம்ப்ளீட் ஆயிருக்கணும். பூர்த்தி அடைந்தவர் மட்டும்தான் இதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இனச்சுழற்சியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஸோ பொது பொது பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு மற்றும் சீர்பரமினர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆதரவற்ற விதவை, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதிற்குள். முன்னாள் இராணுவத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வயதிற்குள் வந்து இருக்க வேண்டும். ஸோ முன்னாள் இராணுவத்தினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அல்லாதவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வயதுகள். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான மாற்றுத்திறனாளர்கள் பார்த்தீங்கன்னா வயது உச்சவரம்புடன் கூடுதலாக பத்து ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அவங்களுக்கான ஏஜ் லிமிட். ஸோ மொத்த பணியிடங்கள் டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எங்கே? நம்முடைய சென்னை ஊராட்சி அலுவலகத்தில். ஸோ இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்டி மற்றும் ஓசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. பிசிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி, பிசி ஆறு வேக்கன்சி, எம்பிசி மற்றும் டிஎன்சி பார்த்தீங்கன்னா நாலு வேக்கன்சி, எஸ்சிக்கு வந்து மூணு வேக்கன்சி, எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி, எஸ்டிக்கு ஜீரோ தான். ஸோ மொத்தம் இருபத்தொன்று வேக்கன்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ எயித்து என்ன பண்ணிருக்கணும், கம் அவங்க வந்து என்ன பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். ஸோ இந்த வேக்கன்சிக்கு எங்கே போய் அப்ளை பண்ணலாம் பாருங்க, W W D N R D dot government dot in என்ற இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ கடைசி டேட் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது தான் உங்களுக்கு கடைசி டேட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு அவங்க அந்த அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேரடி மூ மூவர் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தேவைப்படின் தேர்வுகளுக்கு எழுத்து தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லியிருக்காங்க. சப்போஸ் வந்து நேரடியாக நியமனம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதற்கு எழுத்து தேர்வும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த துறை சம்பந்தமாக தான் சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய அப்ளிகேஷனில். ஸோ இதான் அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த W W D N R D government dot in என்ற இணையதளத்தில் மட்டும் தான் நீங்கள் வந்து அதனுடைய அப்ளை பண்ண முடியும். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம், கையெழுத்து என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து ஜேபேக்கில் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ ஆன்லைனில் வந்து அதை அப்ளை பண்ணும்போது கேட்பாங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவோ அலுவலக உதவியாளர் பணி விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் வந்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணையதளத்தில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர் தங்களது விவரங்களை பதிவிட்டு சப்மிட் என்பதை கொடுப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவரங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையா என்பதை வந்து கரெக்டாக அப்ளை பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்த பிறகு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பென்ட்ரைவ்லையோ அல்லது உங்களுடைய இமெயிலுக்கு என்ன பண்ணிருங்க, அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய நேரடி நேரடி தேர்வுக்கு சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் கூப்பிடும் போது கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் வந்து கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன வந்து உங்களுடைய டேட்டா பர்த் என்ன, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ இதெல்லாம் வந்து அதில் கேட்பாங்க. ஸோ அதனால அந்த டவுன்லோட் பண்ணுற சப்மிட் பண்ணுற அந்த பிடிஎஃப் ஃபைல் என்ன பண்ணீங்க, நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பதாரர்கள் உங்களுடைய இணையதளத்தில் பதிவு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதை எடிட் பண்ணுவதற்கான முறை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்கள் தொலைபேசி எண், ஜாதி பிரிவு, பிறந்த தேதி ஆகியவற்றை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து தவறாக வந்து அப்ளை பண்ணிட்டீங்க, அதை எடிட் பண்ணுவதற்கான ஒரு ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய W W D N R D dot government dot என்ற இணையதளத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அது வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அதை என்ன பண்ணணும்னா நீங்கள் எடிட் பண்ண முடியும். சப்போஸ் அந்த அப்ளை பண்ண டேட் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து எடிட் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப நகலையோ அல்லது சான்றிதழ்களையோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயத்திற்கு அனுப்பப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண அந்த டாக்குமெண்ட்டையோ அல்லது உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீ அப்ளிகேஷன் மற்றும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய வேற எந்த சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்ப தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர் உங்களுடைய கரெக்டாக நீங்கள் என்ன அப்ளை பண்ணுறீங்களோ அதை உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, என்ன கம்யூனிட்டி, அது மாதிரி என்ன குவாலிஃபிகேஷன், ஸோ இதெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எடிட் பண்ணுவதற்கான முறையை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து எக்ஸாம் விண்ணப்பதாரர் தங்களை விண்ணப்பத்துள்ள விவரங்கள் தேர்வு விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி வரை மாற்றிக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் என்ன பண்ணினா நீங்கள் எக்ஸாம் நடைபெறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக இதான். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விண்ணப்பம் சம சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடைசி நாளுக்குள் பின்னர் விண்ணப்பித்தல் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை மாற்ற வேண்டிய பெறப்படும் எந்த ஒரு கோரிக்கையும் பரிசீலிக்கப்படாது. ஸோ விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடைசி நாளுக்கு முன்ன பின்னர் விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் அதை வந்து மாற்ற வேண்டிய பெறப்படும் எந்த ஒரு கோரிக்கையும் பரிசீலிக்கப்படாது. சப்போஸ் நீங்க வந்து விண்ணப்பிச்சிட்டீங்க, அது கடைசி தேதி முடிஞ்சிருச்சு, அதற்கு பின்னாடி வந்து நீங்க அப்ளை பண்ண வந்து இது பண்ண முடியாது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இங்க பாருங்க, ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று நாலு ஜீரோ அஞ்சு என்ற தொலைபேசி எண்ணை அணுகி நீங்க என்ன பண்ணிக்கலாம், டேரெக்டாக நீங்க வந்து உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஜேபேக்கில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கிறோங்க. அதுமாரியா உங்களுடைய சிக்னேச்சர் என்ன பண்ணிருங்க, ஜேபேக்கில் காப்பி பண்ணி வச்சிருக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு தான் என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எத்தனை கிலோபைட்ஸ்ல இருக்கணும், ஸோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அது வந்து நீங்கள் அப்ளிகேஷன்ல போகும்போது அதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுடைய ஃபோட்டோ சைஸ் வந்து வித்து மட்டும் ஹைட் எவ்வளோ சைஸ்ல இருக்கணும், அதே மாதிரி உங்களோட சிக்னேச்சர் வந்து எத்தனை பைட்ஸ்குள்ள இருக்கணும். ஸோ இதுனா பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த பக்கத்திலே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து எடிட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுடைய மொபைல்லையோ அல்லது உங்களுடைய லேப்டாப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதான் இதை பற்றி கடைசி. So all best all the best friends. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரியா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் வந்து பாதி பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ போயிட்டு இருக்கு. So T N P S C group one, T N P S C group four மற்றும் ஆர்ஆர்பி என்டிபிசி இந்த எக்ஸாமுக்கு நாம் தேவையான அனைத்து ஜென்ரல் ஸ்டடிஸ் கொஸ்டினாக போட்டுருக்கோம், மேக்ஸ் கொஸ்டின் போட்டுருக்கோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ஸோ இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So once again thank you very much friends and all the best.